மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் மேய்க்கண் வீற்றிருக்கும் சான்றோர்களுக்கும் முதற்கண் அன்பு கலந்த வணக்கம். திருச்சியின் முகமாக விளங்கி சிறந்து இருந்த கவிஞர் நந்தலாலாவினுடைய நினைவேந்தல் உரை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். என்னுடைய உரை காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக ஒரு ஐந்து நிமிட மணித்துளிகளில் நிறைவுறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர், நான்காம் தேதி ஒரு காலை ஒரு பத்தரை அல்லது ஒரு பதினோரு மணி இருக்கும். மும்மொழியும் மூன்றாவது மொழியும் ஒன்றே என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதி அங்குசம் அலுவலகத்திற்கு வாட்ஸ்அப் மூலமாக அந்த செய்தியை அனுப்பிவிட்டு வேறு பணிகளுக்கு வேறு என்னவோ படித்து கொண்டிருந்தேன். ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து அங்குசம் அலுவலகத்திலிருந்து ஆசிரியர் ஜேடிஆர் என்னோடு தொடர்பு கொண்டார். நான் சொன்னேன், நான் நினைத்து கொண்டேன் இந்த கட்டுரையை படித்துவிட்டு நமக்கு ஏதோ பாராட்டை தெரிவிக்கப் போகிறார் என்று நான் நினைத்து கொண்டிருந்த போது, சார் ஒரு அதிர்ச்சியான செய்தி சார் அப்படின்னாரு. என்ன அதிர்ச்சியான செய்தி அப்படின்னு கேட்பதற்குள்ளே மனம் அதிர்ந்து கொண்டே இருந்தது. என்னவாக இருக்கும் என்று அடுத்த நொடி சொன்னார், நந்தலாலா மரணமடைந்து விட்டார் அப்படின்னு சொன்னார். அது என்னால் நம்ப முடியவில்லை. அது உறுதியான செய்திதான் என்று அவர்கள் சொன்னார்கள். நந்தலாலா, இது நான் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது வாயே சுப்பிரமணியம் என்பவர் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் துணைவேந்தராக இருந்தார். அவர் பணியாற்றக்கூடிய பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுடைய தாய், தந்தை, மனைவி இவர்கள் யாராவது இறந்து போனால் அவர் ஒரு சின்ன சீட்டிலே அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு செய்தியை தெரிவிப்பார். அதாவது, அன்பன் போட்டு தங்களின் தாயார் மரண செய்தி அறிந்தேன் ஒரு வரி. அடுத்து ஒரு கொட்டேஷன் ஓப்பன் பண்ணுவார், இயற்கை இதுவென தேறுக என்று அந்த கொட்டேஷனை க்ளோஸ் பண்ணிடுவார். அன்பன் வாயேசு அப்படின்னு போடுவார். அந்த நான் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து காலகட்டத்தில் பணியாற்றி கொண்டதற்கு பின்பு மரணங்கள் குறித்து நான் பெரிதும் கவலைப்படுவதில்லை. என் தாய் தந்தையர் மரணத்தை உட்பட இயற்கை, வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார், தூங்குவது போல இறப்பு, தூங்கி விழிப்பது போல பிறப்பு என்று சொல்லியிருக்கிறார். என்று சொன்னாலும் கூட இதை இயற்கை இதுவென தேற முடியாத ஒரு சூழல். ஐயா நம்முடைய நொச்சியம் சண்முக சண்முகம் அவர்கள் நிறைய செய்திகளை சொன்னார்கள். காரணம் என்னென்றால், அவர் ஏறத்தாழ முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பெரியாரை எளிய மக்களிடம், குறிப்பாக பெண்களிடம், இளைஞர்களிடம் கொண்டு சேர்த்ததில் நந்தலாலாவுக்கு இணை யாருமே இல்லை என்பது ஒரு பெருமைக்குரிய செய்தியாகும். ஏனென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பின்பு பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது, மதவாதம் தலை தலைதூக்கி விரித்தாடுகிறது. அந்த சூழலில் அவர் சார்ந்திருக்கிற தமிழோடு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பிலே இனி நாம் பெரியாரை பேச வேண்டும், மதவாதத்துக்கு எதிராக பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று சொன்னபோது இடது கம்யூனிஸ்ட் கட்சியிலே அந்த கட்சி அமைப்பே அதற்கு தடை சொன்னது. அதையெல்லாம் மீறி அவர் முப்பத்தைந்து ஆண்டு காலம் பேசிக் கொண்டிருந்தார். ஏனென்று சொன்னால், பெரியார் என்பவர் ஒரு கடும் கோட்பாட்டாளர். அவரை பின்பற்றுவது என்பது அவ்வளவு எளிமையான காரியம் அல்ல, கடுமையான காரியம். ஆனாலும் கூட நந்தலாலா பேசும்போது சொல்லுவார், பெரியாரை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்குங்க பெரியாரை அப்படின்னு சொல்லி எளிமையாக அவர் வந்து பெரியார் சொல்லுவார். அப்படி சொல்லுகிற போது பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டத்திலையுமே சொல்லுவார், இந்த கூட்டத்தில் இவ்வளோ பேர் கூடியிருக்கிறீங்க, ஒரு ரெண்டாயிரம் பேர் கூடியிருக்கிறீங்க, இந்த கூட்டத்தில் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லுங்கள், பெரியாரை யாருக்கெல்லாம் பிடிக்காது கை தூக்குங்க அப்படின்வார். ஒரு அஞ்சு பேர் கை தூக்குவாங்க. அடுத்து பெரியாரை உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தைந்து விழுக்காடு பேர் கையை தூக்குவாங்க. கை தூக்கி பிடிச்சோன்னே சொல்லுவார், இதுதான் தமிழ்நாடு. பெரியாரை பிடிக்கல என்று சொன்னாலும் கூட, அவர் கடவுள் நம்பிக்கை சார்ந்தவர் என்பதால் என் பிடிக்கல பிடிக்கவில்லை என்று சொன்னாலும், அவர் சமூக நீதியால் நான் அரசு வேலை பெற்றேன், அவர் பெண் விடுதலை சிந்தனையால் நான் ஆசிரியராகி இருக்கிறேன், நான் படித்திருக்கிறேன், இதுதான் பெரியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் பெரியார் ஏன் பெரியார் அப்படின்னு சொல்லும்போது இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவார். அவர் எவ்வளவோ கருத்துக்களை சொல்லியிருக்கிறார், பதினெட்டு ராமாயணங்களை படித்துவிட்டு ராமாயணத்தை விமர்சனம் செய்திருக்கிறார். அதிலே தெலுங்கு ராமாயணத்தில்தான் இந்த அணில் பிள்ளை பாலம் கட்டியதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. அதே போல சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ராமாயணத்தில் இலங்கையில் நடைபெற்ற போரில் ராமன் தோல்வியுறுகிறான், ராவணன் வெற்றி பெறுகிறான் என்ற குறிப்பு இருக்கிறது. எல்லாம் சொல்லிட்டு இப்படி, அதனால பெரியார் வந்து எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் நம்மள்ட்ட பேசுறாரு என்று சொன்னாலும் கூட பெரியார் சொல்றாரு, நான் சொல்லுவதால் எதையும் நீ நம்பாதே, உன் அறிவை கொண்டு உன் புத்தியை கொண்டு நான் சொல்வதை தாண்டி நீ படித்து நான் சொல்வது உண்மையா இல்லையா என்பதை அறிந்து புரிந்து நீ நடக்க வேண்டும் என்று சொன்னதால் தான் அவர் பெரியார் என்று சொல்லி ஒரு பெரியாரை மிக எளிமையாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த நந்தலாலா இப்போது நம்மிடம் இல்லை.
அது ஒரு மாபெரும் இழப்பு என்று ஐயா சண்முகானந்தன் சொன்னார்கள். அது உண்மைதான். அவருடைய இழப்பு பெரியாரிய சிந்தனைக்கு ஏற்பட்ட இழப்பாகவே நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை சிந்தனை மிக்க ஆளுமை மிக்க நந்தலாலா அவர்களுடைய இறப்பிற்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.